ஊத்துக்கோட்டை பேரூர் திமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா மற்றும் பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை கிழக்கு மாவட்ட செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான டி ஜே கோவிந்தராஜன் வழங்கினார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் ஊத்துக்கோட்டை பேரூர் திமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா மற்றும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி ஊத்துக்கோட்டை பேரூர் செயலாளர் அபிராமி குமரவேல் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான டி ஜே கோவிந்தராஜன் பங்கேற்று பொதுமக்களுடன் சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாடினார். பின்னர் தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள், திமுக நிர்வாகிகள் என ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் பி ஜே மூர்த்தி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கே வி லோகேஷ், ஊத்துக்கோட்டை பேரூராட்சி தலைவர் அப்துல் ரஷீத், துணைத் தலைவர் Kumaravel, ward councillor Goldmani Rajesh உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம் என்றால், உலக நாடுகளிலேயே, உலகத்திலேயே இந்தியாவில் மட்டும்தான் இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அதுவும் வட மாநிலங்களிலே, இங்கே இருக்கக்கூடிய மாநிலங்களிலே எடுத்துக்கொண்டோமேயானால் அந்த பொங்கல் பண்டிகையை ஒரு நாள் இரண்டு நாள் செய்கின்றார்கள். ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் மூன்று நாட்களாக இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகை ஒரு நன்றி தெரிவிக்கும் பண்டிகை. நன்றியை யார் யாருக்கு தெரிவித்தார்கள் நம் மூதாதையர்கள் என்றால், இன்றைக்கு பல்வேறு தொழில்கள் வளர்ந்து விட்டன. ஆனால் கடந்த காலங்களிலே விவசாயம் மட்டுமே தழைத்தோங்கி இருந்தது தமிழகத்தில். எங்கெல்லாம் ஆறுகள் ஓடியதோ அங்கெல்லாம் மக்கள் தண்ணீருக்காக அங்கே தஞ்சம் புகுந்தார்கள். அந்த தண்ணீரை வைத்து விவசாயம் செய்தார்கள். அந்த விவசாயம் செய்வதற்கு காலையிலே சூரியன், சூரிய பகவான் அப்படி என்று சொல்வார்கள் விவசாயிகள். காலையிலே சூரியன் கிழக்கே உதித்து மேற்கே மறைகிறது.